بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم Quran خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் மாதம்பையில் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தினுடைய தொழுகை கூடம் அடித்து நொறுக்கப்பட்டு அங்கிருந்த தளபாடங்கள் அத்தனையும் தீ வைத்து கொளுத்தப்பட்டு தொழுகைக்காக வந்திருந்த சகோதரர்கள் அத்தனை பேரும் ஜமாத்தே இஸ்லாமி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பினரால் கடுமையாக தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு முழுமையான விளக்கத்தை உலக மக்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கம் இந்த இடத்தில் தரப்படுகிறது. இதனுடைய ஆரம்பமாக கடந்த வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த பிரச்சினை தங்களுக்கும் இந்த பிரச்சினைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று சொல்லி ஜமாத்தே இஸ்லாமிக்கும் அங்குள்ள பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை, நாங்கள் தான் இந்த பிரச்சனையை கட்டுப்படுத்தினோம் என்ற கோணத்தில் ஒரு கடிதத்தை இன்றைய தினம் அவர்கள் இணையதளங்களில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடிதத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பது இப்பொழுது நான் சொல்லப்போகிற செய்திகளிலிருந்து அத்தனை பேருக்கும் தெளிவாக தெரிந்துவிடும். முதலாவதாக ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் சார்பாக மாதம்பையில் இயங்கக்கூடிய ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தினுடைய மாதம்பை கிளை சகோதரர்கள் கடந்த 2 வாரங்களாக ஜும்ஆ தொழுகை நடத்தி வருகிறார்கள். அது மாத்திரமில்லாமல் இதற்கு முன்பதாக கடந்த 3 வருடங்களாக மாதம்பையில் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் மாதம்பை கிளை சார்பாக Quran மதரசா, பெண்கள் வகுப்புகள், அதே போன்று Hadhees விளக்க வகுப்புகள், இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் அந்த ஊருக்குள்ளே நடைபெற்று வருகிறது. இதனை அங்குள்ள ஜமாத்தே இஸ்லாமியினரும் மறுக்கவில்லை. இதற்கு முன்பதாகவும் பல தடவைகள் பிரச்சனைகளை உண்டு பண்ணி ஜமாத்தினுடைய செயல்பாடுகளை தடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இருப்பினும் அவை அத்தனையும் தாண்டி கடந்த 7/2/2014 அன்று மாதம்பை கிளை சகோதரர்கள் தனியாக ஜும்மாவை ஆரம்பித்தார்கள். ஜும்மாவை தனியாக ஆரம்பித்ததற்கான காரணம் என்ன என்பது அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். ஏனென்று சொன்னால், ஜமாத்தே இஸ்லாமி என்ற இயக்கத்தினரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மார்க்கத்தை விட சமுதாய ஒற்றுமைதான் முக்கியம் என்று பேசுபவர்கள். மார்க்கத்தை விட்டுவிட்டு சமூக ஒற்றுமைக்காக அல்லாஹுவின் ரசூலையும் தூக்கி எறிந்துவிட்டு சமுதாய ஒற்றுமையை முன்னிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பினர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதுகபுகளை ஆதரிப்பார்கள். மதுகபுவாதிகள்கிட்ட போனாங்கன்னா மதுகபை ஆதரிப்பாங்க, கபர் வணங்கிகள்கிட்ட போனா கபர் வணக்கத்தை ஆதரிப்பாங்க, Thowheedh மக்களை பார்த்தா நாங்களும் தௌஹீதுவாதிகள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இப்படி இடத்திற்கு ஏற்றாற்போல் பச்சோந்தி வேடம் போடக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த ஜமாத்தே இஸ்லாமி என்பவர்கள். இவங்க அவர்களுடைய மாதம் பையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி வாயலில் மார்க்கத்துக்கு முரணான பிதுஅத்தான பலவிதமான காரியங்களையும் செயல்படுத்தி வருகிறார்கள். இவற்றை நிறுத்தும்படி நம்முடைய ஜமாத் சார்பாக பல தடவைகள் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டும் பிதுஅத்துகள் எதனை நிறுத்தாம எல்லாம் அப்பம் பாட்டம் பூட்டம் செஞ்சது, நாங்கள் அந்த வழிவார அப்படியே செஞ்சுதான் வருவோம், Quran Hadhees எங்களுக்கு முக்கியம் இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் Quran Hadhees ஐ விட அதிகமாக முன்னோர்களுடைய செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழைய மார்க்கத்தில் இல்லாத பிதுஅத்தான காரியங்களை அப்படியே செயல்படுத்தி வந்தார்கள். Quran Hadhees உக்கு மாற்றமாக நடக்குகிற ஜும்மாவுல கலந்து கொள்ள முடியாது, அதனால் நன்மைக்கு பதிலாக பாவம் தான் கிடைக்கும் என்ற அடிப்படையில் நாங்கள் தனியாக ஜும்மா தொழுகிறோம் என்ற அடிப்படையில் கடந்த பல வாரங்களாக நம்முடைய சகோதரர்கள் அந்த ஜும்மாவை புறக்கணித்து சிலாபத்திலே இருக்கக்கூடிய Thowheedh மர்க்கஸுக்கு போய் தொழுது வந்தார்கள். அதற்கு பிறகு அது சிரமமாக இருக்கிற காரணத்தினால நாங்கள் ஊருக்குள்ளேயே ஜும்மா செய்கிறோம் என்று சொல்லி கடந்த 7/2/2014 அன்று ஜும்மாவை ஆரம்பித்தார்கள். ஜமாத்தினுடைய பேச்சாளர் சகோதரர் ஹிஷாம் அவர்கள் கலந்து கொண்ட ஜும்மா. அந்த ஜும்மா நடக்க இருக்கிற நேரத்தில் ஜும்மா ஆரம்பித்து ஜும்மா உரை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே இவர்களுடைய காடையர் கூட்டம், ஏன் காடையர் கூட்டம் என்று சொல்ல வர்றோம் என்று சொன்னா, இந்த தாக்குதல் நேற்று நடந்த தாக்குதலிலும் அதற்கு முந்தைய ஜும்மாவில் நடந்த தாக்குதலிலும் கலந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் ஜமாத்தே இஸ்லாமியினுடைய மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பாக ஜமீயத்து தலபா என்று சொல்லக்கூடிய மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள். இவர்கள் தான் தாக்குதலை நடத்தினார்கள். நடத்துகிற நேரத்தில் சென்ற வாரம் ஜும்மா நடக்கும் போதே ஜும்மாவை நடத்தக்கூடாது என்று சொல்லி நம்முடைய மர்க்கஸை தாக்க வந்து நம்முடைய சகோதரர்கள் முன்னின்று அந்த தாக்குதலை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி தாக்குதல் நடத்தக்கூடாது, எங்களுடைய ஜனநாயக உரிமை, மார்க்க உரிமை, மார்க்கத்தை நாங்கள் செயல்படுத்த போகிறோம் என்ற அடிப்படையில் கடந்த வாரம் பிரச்சினை அகோரமாக உருவெடுக்க போயும் அது கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வரப்பட்டது. இதுவரைக்கும் நம்முடைய சகோதரர்கள் அவர்களுக்கு ஒரு வார்த்தை ஏசவும் இல்லை, பேசவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, அஹிம்சையாக அமைதி காத்தார்கள். அப்படி இருந்த சகோதரர்களை நேற்றைய தினம் ஜும்மா நடத்துவதற்கு நம்முடைய சகோதரர்கள் தயாராகும் போது ஜும்மாவை தடுக்க வேண்டும் என்று ஜமாத்தே இஸ்லாமியினர் திட்டமிடுகிறார்கள். இந்த திட்டமிடலை பொறுத்தவரையில இது ஜமாத்தே இஸ்லாமி பள்ளி நிர்வாகமும் கிளையும் சேர்ந்து செய்ததல்ல. கண்டிப்பாக ஜமாத்தே இஸ்லாமியினுடைய தலைமை காரியாலயத்தின் உத்தரவின் பேரில் தான் இது நடைபெற்றிருக்க வேண்டும். ஏன் நடைபெற்றிருக்க? அதுக்கான சில ஆதாரங்கள் எங்களுடைய கைவசம் இருக்கிறது. எதுக்காக சொல்றோம்னு சொன்னா, அமீரை மீறி இவர்கள் செயல்பட மாட்டார்கள். அப்ப அமீருக்கு கட்டுப்பட்ட ஒரு கூட்டம் இந்த தாக்குதலை மேற்கொள்கிறது. குறிப்பாக ஜமியத்து தலபாவை சேர்ந்தவர்கள் எப்படி திட்டமிடுறாங்க? ஜும்மா நடக்கும் போது ஜும்மாவை தடுக்க வேண்டும். சரியாக 12:15 நேரத்திற்கு ஜும்மா நடக்கிற நம்முடைய மர்க்கஸுக்கு ஒரு வாடகை கட்டிடத்தில் தான் நம்முடைய ஜமாத்தினர் ஜும்மாவை நடத்தி வருகிறார்கள். அந்த ஜும்மா நடக்கிற இடத்துக்கு 12:15 மணிக்கெல்லாம் நம்முடைய சகோதரர்கள் நம்மை அழைத்து கொண்டு ஜும்மா நடத்துவதற்காக செல்கிறார்கள். ஒரு ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். போற வழிகளில் ஆங்காங்கே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இளைஞர்கள் கூடி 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 பேசி கொண்டிருக்கிறாங்க. போகும்போதே ஒரு கூட்டம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த இதுக்குள்ளதான் மௌலவி போறான், அவனை பிடிங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஆனா அதையும் மீறி நாம மர்க்கஸுக்கு போயிட்டோம். மர்க்கஸுக்குள்ள போனதோட உள்ள போய் மர்க்கஸுக்குள்ள ஜும்மா ஆரம்பிக்க முன்னாடியே வெளியில கடுமையான சப்தம் எழுகுது. கடுமையான ஒரு கூட்டம் உட்கார்ந்து கொண்டு சப்தம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். சப்தம் போட்டு கொண்டிருக்கும் போதும் அவங்கள நாம அலட்டி கொள்ளாம நம்முடைய காரியத்தை நாம செய்யணும், மார்க்கம் சொன்ன காரியம் அதை நாம செய்வோம் என்ற அடிப்படையில நாம ஜும்மா ஆரம்பிக்கிறதுக்கு நம்முடைய சகோதரர்கள் அங்க ஜும்மாவுக்காக திரண்டிருக்கிறாங்க. இவங்க என்னமோ 5 பேர் 2 பேர் தான் உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்றாங்க. அந்த ஊருக்குள்ள இருக்கிற நம்முடைய அத்தனை சகோதரர்களும் அங்கே கலந்து கொண்டார்கள். ஜும்மாவுக்கு சுமார் 30க்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அங்கே கலந்து கொண்டிருந்தார்கள். அத்தனை பேரும் இருக்கிறாங்க. இருக்கும்போது ஜும்மாவை ஆரம்பிக்கப்படுகிறது. மிம்பருக்கு ஏறி இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போதே அவர்கள் தாக்க ஆரம்பிக்கிறார்கள். முதலாவது அடி இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போது அடிச்சுட்டு பச்சையாக தூசணம் பேசுகிறார்கள், கெட்ட வார்த்தை. இதை ஏன் சொல்ல வர்றேன் தெரியுமா? ஜம்மியத்து தலபா என்ற பேர்ல மாணவர் அமைப்பு என்று இவர்கள் நடத்துகிறார்கள். மாணவர்கள் படிக்கிற வயசுல உள்ள எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு 5 நாள் பயிற்சி, 6 மாச பயிற்சி, தலைமைத்துவ பயிற்சி என்று பயிற்சி கொடுப்பார்கள். நேத்து பார்த்தோம் இந்த மாணவர்களுக்கு கொடுக்கிற தலைமைத்துவ பயிற்சி என்னன்னு. என்ன தலைமைத்துவ பயிற்சி? எப்படி தூசணம் பேசுவது, எப்படி உம்மாவை இழுத்து ஏசுவது, எப்படி அடுத்தவனுடைய பொண்டாட்டியை இழுத்து பேசுவது, எப்படி அடுத்தவனுடைய பொண்டாட்டியை வர்ணிப்பது, இதுதான் அவர்கள் சொல்லிக் கொடுத்த தலைமைத்துவ பயிற்சி என்பது தெளிவாக உணர்ந்தது. அது மாத்திரமல்லாமல் ஜும்மா ஆரம்பிக்கும் போதே அடிக்க ஆரம்பித்தவர்கள் ஜும்மா தொழுகை கிட்டத்தட்ட 12 அல்லது 13 நிமிடங்கள் தான் அன்றைய ஜும்மா உரை நிகழ்த்தப்பட்டது. அதுக்கு குறையத்தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் ஜும்மா உரையே நிகழ்த்தப்பட்டது. ஜும்மா உரை அவசர அவசரமா நிகழ்த்துறோம். ஜும்மாவில கூட என்ன சொல்றோம்னா, நம்ம மக்கள் பொறுமை காத்துக்கிறங்க, நாம மார்க்கத்தை பேசுறவங்க. ஏன்னு கேட்டா இலங்கை வரலாற்றுல எங்கேயுமே தௌஹீத்வாதி இன்னொரு சாராருக்கு அடித்தார்கள் எந்த வரலாறும் காட்ட முடியாது. ஜமாத்தே இஸ்லாமி தௌஹீத்வாதிக்கு அடித்திருக்கிறார்கள், Thowheedh மக்கள் ஜமாத்தே இஸ்லாமியினால் அடி வாங்கியிருக்கிறார்கள். அதே போன்று தரிகா சகோதரர்களால் ஜமாத்தே Islam இல்ல Thowheedh மக்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று மற்ற மற்ற இயக்கத்தை சேர்ந்த அத்தனை பேரும் தௌஹீதுக்காரனுக்கு அடிச்சிருக்காங்க. பேருவளையில அடிச்சு கொண்டாங்க, நெல்லியகமல அடிச்சாங்க, அக்குரணையில அடிச்சாங்க, தப்லீக் மக்கள் அடிப்பாங்க. இப்படி மற்ற சாரார் தான் தௌஹீதுவாதிகள் அடிச்சிருக்கிறாங்களே தவிர இலங்கை வரலாற்றில் ஓர் இடத்தில் கூட தௌஹீதுவாதிகள் மற்றவங்களுக்கு அடிச்சாங்கன்னு காட்ட இயலாது. அதையும் அவர்களை ஞாபகப்படுத்தி நம்ம மக்கள் பொறுமையா இருந்துக்கிறங்க, நாம அஹிம்சையாக போகணும், நமக்கு தேவை கொள்கை போய் சேர வேண்டும், அடிக்கிறதுனால ஒண்ணும் நடக்க போறதில்லை, கொள்கை போய் சேரணுங்கிறதுக்காக அமைதிக்காரங்கன்னு ஜும்மாவுல சொல்லிட்டு சீக்கிரமாகவே விபரீதங்கள் நடந்து விடக் கூடாதுங்கிறதுக்காக ஜும்மாவை முடிச்சுட்டு தொழுகை நடத்துறதுக்கு தயாராகும் போது தொழுகை நம்ம சகோதரர் ஒருத்தர் தொழுகை நடத்துறதுக்கு போறாரு. அப்ப கெட்ட கெட்ட வார்த்தையால முழுக்க முழுக்க காது வச்சு கேட்க ஒரு மூமின் காது வைத்து கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தை. என்ன ஆச்சரியம் தெரியுமா? 12:20க்கு ஜும்மாவுக்கு ஏறுறோம். அந்த நேரம் கரெக்டாக நம்ம மர்க்கசுக்குள்ளையும் பாங்கு சொல்றோம், அவர்களுடைய பெரிய பள்ளி பாங்கும் ஒலிபெருக்கி மூலமாக கேட்குது. அப்ப அந்த டைம்ல அத்தனை பேரும் ஜும்மாவுக்கு போக வேண்டியவங்க தானே. ஜும்மாவுக்கு போகாம 200-300 பேர் கூடி நிற்கிறார்கள். ஒத்தருமே ஜும்மாவுக்கு போகல, ஒரு சின்ன குரூப் தான் ஜும்மாவுக்கு போயிருக்குது. ஜும்மாவை விட தௌஹீதுவாதிகளை கொல்லுவதுதான் உனக்கு பெரிய ஜிஹாத் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு ஊட்டப்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டா அடிக்க வந்த அத்தனை பேரும் பேரை சொல்லி அந்த உரை நிகழ்த்துற பேரை சொல்லி இவனை கொல்றது ஜிஹாது, ரஸ்மினை கொல்றது ஜிஹாது, அங்க உள்ள கிளை தலைவர் ரமீஸை கொல்றது ஜிஹாது, நாங்க சத்தியத்துக்காக உசுரையும் கொடுப்போம். அப்ப என்ன ஊட்டு ஜிஹாது ஜிஹாது நினைத்த ஊட்டி கொடுக்குறாங்க. தௌஹீதுவாதிகளை கொல்லுவது இதுதான் ஊட்டி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் தொழுகையை விட நமக்கு இதுதான் முக்கியம்னு வந்திருந்தாங்க. வந்தவங்க அடிக்க ஆரம்பிச்சதோட சுமார் 12:20களுக்கு ஆரம்பித்த தாக்குதல் 2:30 மணி வரை தொடர்ந்தது. வெறுமனே கல்லு பொல்லு இருக்கிற எல்லாத்தாலையும் அடிச்சாங்க. ஊர் மக்கள் அத்தனை பேரும் பெரும்பாலான இளைஞர்கள் எல்லாரும் திரண்டு கொண்டு அடிக்கிறார்கள். நம்முடைய சகோதரர் அத்தனை பேரும் பொறுமை காக்கிறார்கள். அத்தனை பேரும் பள்ளிக்குள்ள உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளவுக்கும் போலீசாரும் வந்து நிற்கிறாங்க. அவங்க அமீர் மேல கொண்ட மோகம் எந்த அளவுக்கு இவங்களை கொண்டு விடுதுன்னு கேட்டா சட்டத்தை கூட மதிக்கல. போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூட மதிக்காம அவனை அடிக்கணும் கொல்லணும் இதே தான் பேச்சாக கல்லை வீசி அடிச்சு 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 அந்த மர்க்கசினுடைய கட்டிடங்கள் சிவர்களை தவிர எல்லா இடத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அவ்வளவு தாக்குதல், அடிச்சு அடிச்சு அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். போலீசாரும் பேசி பார்க்கிறாங்க. எந்த அளவுக்கு போலீஸ் பேசுது? மாதம்பையிலிருந்து போலீசார் முழுமையாக வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட போலீசார்.
அதே போன்று மாராவில போலீசார் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள், சிலாபத்திலிருந்து போலீசார் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இத்தனை பேரும் கொண்டு வந்து நிறுத்தியும் கட்டுப்படலை. ஏன் கட்டுப்படலை? எங்களுக்கு பாரம்பரியம் தான் முக்கியம். ஆமா, எங்களுக்கு ஜமாத்தே Islam ஜமாத்துக்காக நாங்க எதையும் செய்வோம், மார்க்கத்துக்காக எதையும் செய்வோம்னு வரல, ஜமாத்துக்காக எதையும் செய்வோம் என்று முழுக்க முழுக்க கெட்ட கெட்ட வார்த்தையால் பேசுகிறார்கள். பேசி பேசி எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, நம்முடைய சகோதரர்கள் கட்டுக்கோப்போடு போலீஸ் பாதுகாப்போடு மர்க்கஸிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்படுகிறார்கள். வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கும் போது ஜமாத்தே இஸ்லாமி சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் கடிதத்தில் என்ன போட்டுக்கிறாங்கன்னு கேட்டா, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க அப்பாவிகள், நாங்க இவங்களை காப்பாத்த வந்தோம்னு போட்டுக்கிறாங்க. காப்பாத்த வந்த லட்சணம் எப்படி தெரியுமா? உள்ள வர்றாரு ஒரு கட்டத்துல ஜமாத்தே இஸ்லாமியினுடைய பள்ளி தலைவர் உள்ள வர்றாரு. உள்ள வந்து என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நான் பேசணும் என்று கதவை திறந்து விட வந்து சொல்றாங்க, பள்ளி தலைவர் பேச வர்றாரு அப்படிங்கிறாங்க. அப்ப வாங்க உள்ள வரட்டும்னு சொன்னதோட உள்ள இருக்கிற ரூம் ஒன்றை திறந்து கொண்டு உள்ள வர்றாரு. வந்தவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்றோம். என்ன செஞ்சிருக்க நீ? ஜமாத்தே இஸ்லாமி, நாங்கள் எல்லாம் ஆட்சி கோஷம் எழுப்புபவர்கள், இஸ்லாமிய ஆட்சி நடைமுறைப்படுத்த போறோம்ங்கிறவங்க சலாத்துக்கு பதில் சொல்லணும். என்ன சொல்றாரு தெரியுமா? உங்க சலாத்துக்கு பதில் சொல்ல நான் இங்க வரல அப்படிங்கிறாரு. உங்க சலாத்துக்கு பதில் சொல்ல. அப்ப நாம திருப்பி என்ன சொல்றோம்? இந்த பேச்சு என் வயசுக்கு நான் பேசியிருந்தா கூட பரவாயில்ல, நானே உங்களுக்கு சலாம் சொல்றேன், நீங்க ரிப்ளை தர்றதை விட்டுவிட்டு இப்படி பேசுறீங்களே ஆலிம்சா, இப்படி பேசலாமா சொல்லிட்டு, சரி என்ன விவரம், நீங்க வந்த விவரத்தை சொல்லுங்கன்னு சொல்லும் போது நீங்க பள்ளிக்கு வரணும் இப்ப அப்படிங்கிறாரு. ஏன் பள்ளிக்கு வரணும்? ஊர் மக்களுக்கு மத்தியில நீங்களா மெஜாரிட்டி நாங்களா மெஜாரிட்டின்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. நாம திருப்பி சொல்றோம், மெஜாரிட்டி பார்க்கறதுக்கு இங்க அங்க வர தேவையில்லை, இங்கேயே விளங்குது. நீங்க தான் மெஜாரிட்டியா இருக்கிறீங்க, நாங்க மைனாரிட்டி தான். அசத்தியவாதிகள் மெஜாரிட்டியா தான் இருப்பாங்க, சத்தியவாதிகள் மைனாரிட்டியா. மக்காவுல எப்படி இருந்தாங்க? மக்காவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைனாரிட்டி தான், மெஜாரிட்டி காபிர்களா தான் இருந்தாங்க. இது மாதிரி நீங்க தான் மெஜாரிட்டி நாங்க மைனாரிட்டிங்கிறது இங்கேயே விளங்குது. அதை விட்டுவிட்டு திருப்பி எங்க அங்க வந்து பேசணும், எங்க பள்ளியை பத்தி உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாரு. அப்ப நாம சொல்றோம், உங்க பள்ளியை பத்தி இது வரைக்கும் 75% தெரியும், இப்ப 25% மேலதிகமா தெரியும். எந்த அளவுக்கு ஆக்களை வளர்த்து வச்சிருக்கிறீங்க, முழு பேரையும் கொலை செய்யற சிந்தனையில தான் வளர்த்து வச்சிருக்கீங்கிறது நல்லா விளங்குது அப்படின்றக்கல. இல்ல நீங்க பள்ளிக்கு வந்துதான் ஆகணும், பள்ளியில வச்சு நாம என்னன்னு பேசிக்கிறோம். அப்ப நாம கேட்கிறோம், நம்ம தலைவர் கிளை தலைவர் கேட்கிறாரு, சரி பள்ளிக்கு வந்து நீங்க சொல்றது சரியா நாங்க சொல்றது சரியான்னு மார்க்கம் பேசிக்கிறோமா? மார்க்கம் பேச நான் வரல, ஜமாத்தே இஸ்லாமி எங்களோட மார்க்கம் பேச வரல, மார்க்கம் பேசுறதுக்கு உங்களோட நாங்க வரவும் மாட்டோம். என்ன அர்த்தம் அப்ப? அப்ப நாம திருப்பி சொல்றோம், எங்க மார்க்கத்துல பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை எது சரி எது தப்புங்கிறத பேசித்தானே தீர்த்திருக்கணும். அதை விட்டு விட்டு இவ்வளவு பிரச்சனையை உண்டாக்குனதே பெரிய தப்பே அப்படின்னு சொல்லும் போது மார்க்கம் பேச உங்களோட நாங்க வரமாட்டோம், மார்க்கம் பேசுற வேலையை நாங்க உங்களோட வச்சு இல்ல அப்படிங்கிறாரு. அப்ப அதுல வேற நாங்க என்ன உங்களுக்கு செய்யணும்? நாங்க ரெண்டு பாங்கு சொல்றோம், அதை நிப்பாட்டவா? அசாக்கோல் தூக்குறதை நிப்பாட்டவா? எங்க கேட்கிறாரு? வெள்ளியில அவ்வளவு பொதுமக்களும் கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஜமாத்தே இஸ்லாமியுடைய அங்கத்தவர்கள் அத்தனை பேரும் நம்மளை கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஜமாத்தே இஸ்லாமியுடைய பள்ளி தலைவர் உள்ள வந்து பேசுறாரு, நாம சமாதானமா இதுக்கு பிறகு நாங்க அதை நிப்பாட்டவா இதை நிப்பாட்டவா? அப்ப நாம என்ன சொல்றோம், இதை ஆரம்பத்திலே செஞ்சிருந்தா இவ்வளவு பிரச்சனையும் இல்லையே, இப்ப வந்து அதை நிப்பாட்டவா இதை நிப்பாட்டவான்னு சொல்லி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களேன்னு கேட்கும்போது நீங்க எதனாலும் செஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறாரு. திரும்ப சொல்லி போட்டு எங்க மக்கள் நாங்க சொன்னா கேட்பாங்க அப்படிங்கிறாரு. அப்ப நாம என்ன சொல்றோம், நீங்க சொன்னா உங்க மக்கள் கேட்பாங்கல்ல, கலைஞ்சி போக சொல்லுங்க. உங்க மக்களை நீங்க பள்ளிக்கு கூப்பிட்டா வருவாங்கங்கிறீங்க, அப்ப கலைஞ்சி போக சொன்னாலும் போவாங்க தானே அப்படின்னு சொன்னதுக்கு அதை எங்களுக்கு சொல்ல இயலாது. ஏன்னா அவங்க போவாங்களா போக மாட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியாது, சொன்னா கேட்பாங்கிறாரு. கலைஞ்சு போக சொல்லுங்கண்டா சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டா தூண்டி அனுப்பியிருக்காங்க. கலைஞ்சு போக சொல்லிட்டா தான் பிரச்சனை முடிஞ்சிருமே. அப்ப இதை ரெண்டு லோண்டு பார்க்கணும்னு அவங்க முழுமையாக செயல்படுகிற எந்த அளவுக்குண்டா பெண்கள் குழந்தைகள் எல்லாம் தொலை வந்திருந்தாங்க. முள் பச்சை பச்சையா பெண்களுடைய பேரை சொல்லி அடியே வாடி போடின்னு சொல்லி ஓண்ட புருஷன் அப்படி ஓண்ட நீ அவனோட அப்படி போகலையா இவனோட இப்படி போகலையான கண்ணியமிக்க தாய் குலத்தை இவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, அந்த ஊருக்குள்ள விபச்சாரம் நடக்கும்போது இப்படி தடுத்திருப்பீங்களா? அந்த ஊருக்குள்ள மார்க்கத்துக்கு முரணாக எத்தனையோ காரியங்கள் நடக்கும்போது குட்டி மதீனா, இதுக்கு பேர் என்ன? மாதம்பைக்கு பேரு குட்டி மதீனா. அங்க இருக்கிற அத்தனை பேரும் குட்டி சஹாபாக்கள் தானே. நேத்து விளங்கிச்சு குட்டி மதீனாவுக்குள்ள எத்தனை குட்டி அபூஜஹ்ல்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு பேரும் பெண்களை கேவலமாக தாய் குலத்தை கேவலமாக எந்த அளவுக்குன்னு கேட்டா நம்ம கிளை தலைவருடைய தாயை இழுத்து உங்க உம்மா அப்படின்னு சொல்லி இழுத்து பேசுறாரு. அப்படி ஒரு நான் கேட்கிறேன், பேசுற அளவுல அவனோட வயசும் இல்லை, இப்படி ஒரு முஸ்லீம் பேசவும் மாட்டான். இந்த அளவு பட்டு கேவலமாக பச்சை பச்சையா பேச அப்படித்தான் ஊட்டி வளர்த்துருக்கிறாங்க. Thowheedhகாரன் என்ன சொன்னா நீ இப்படித்தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம கருத்தை கேட்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவுக்கு அடிச்சு நொறுக்கி மதரசாவினுடைய பள்ளி அந்த நம்முடைய சென்டருக்குள்ள இருந்த மதரசாவினுடைய அனைத்து தளபாடங்களையும் தீ வைத்து எரித்திருக்கிறார்கள்.